விவசாய மசோதாவை தயவு செய்து படிங்க. படிக்காம இது இந்த விவசாய அஹ், போராட்டம் அஹ், போலியானது, யாரோ தூண்டி விட்டு நடத்துறாங்கன்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு வராதீங்க. ஒட்டுமொத்த மசோதாவையும் என்னால் இந்த சின்ன காணொலியில உங்களுக்கு புரிய வைக்க முடியாது. ஆனா ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நான் சொல்றேன். இதுல அரசு தெளிவா குறிப்பிட்டிருக்கு, சாப்டர் ஃபைவ் தேர்ட்டீன்த் பாயிண்ட்ல, இந்த மசோதாவினால எந்த ஒரு நஷ்டமோ இழப்போ இல்லை எந்த பிரச்சனை வந்தாலும் மத்திய அரசோ மாநில அரசோ பொறுப்பில்லைன்ட்டு ஒரு பெரிய கை கழுவிருக்காங்க. அஹ், எந்த விவசாயியும் இது குறித்து எந்த ஒரு கோர்ட்லயோ கேஸ் போட முடியாது அப்படிங்கிற தெல்ல தெளிவா அந்த பாயிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஒரு மசோதா நல்லது தான் செய்து விவசாயிகளுக்காக தான் நாங்க கொண்டு வரோம்னு சொல்ற அரசு ஏன் இப்படி கை கழுவிட்டு போகணும்? தனியார் கிட்ட ஒப்படைச்சிட்டாச்சு, எல்லாம் தனியார் கிட்ட போயிடுச்சு, எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்க சம்மந்தம் கிடையாதுன்னு சொல்ற ஒரு மசோதா எப்படி நல்ல மசோதாவா இருக்க முடியும்? உங்க பாயிண்ட் எல்லாத்தையும் விட்டுருங்க, இந்த ஒரு பாயிண்ட்டை யோசிங்க. இதுக்கு ஒரு பெரிய உதாரணம் கொரோனா. கொரோனா வந்தப்போ தனியார் மருத்துவமனைக்கு ஓடணுமா, அரசு மருத்துவமனைக்கு ஓடணுமா? ஏ- அரசு மட்டும் இந்நேரம் எ- மத்திய அரசோ மாநில அரசோ கொரோனா வந்தவங்களுக்கு யாருக்கும் அரசு பொறுப்பு எடுத்துக்காது. எல்லாரும் எல்லாத்தையும் நாங்க தனியார் கிட்ட ஒப்படைச்சிட்டோம், இது மேல இதுக்கு இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, எங்க மேல யாரும் எந்த கேஸும் இது குறித்து போட முடியாது, எதா இருந்தாலும் நீங்க தனியார் கிட்ட போங்கன்னு சொல்லியிருந்தா நம்ம நிலைமை என்ன ஆயிருக்கும்னு பாருங்க. எத்தனை தனியார் மருத்துவமனைகள் முன் வந்தன, எத்தனை மாதங்கள் கழித்து திறக்கப்பட்டன தனியார் மருத்துவமனைகள். அதே தான் இங்க நடக்கும். அதை விட இது பெரிய பிரச்சனை. இங்க நடந்துட்டு இருக்கிற ஃபார்மர் ப்ரொட்டஸ்ட் வெறும் விவசாயிகளோட இதுன்னு நம்ம நினைச்சோம்னா நம்மளை விட முட்டாள் வேற யாரும் கிடையாது. ஏன்னா விவசாயிகளை விட நுகர்வோருக்கு தான் இது தேவையான பிரச்சனை. அஹ் விவசாயிகளாவது அவங்க விளைவிக்கிற பொருட்களை எடுத்து வச்சு சாப்பிட்டுப்பாங்க. நம்ம கையேந்தி நிக்கிறோம், பிச்சை எடுத்துட்டு இருக்கோம் அவங்க கிட்ட. அவங்கள அவங்களையும் நம்ம சப்போர்ட் பண்ணாம எத்தனை பேரால முந்நூறு ரூபாய்க்கு நானூறு ரூபாய்க்கு அரிசி வாங்கி சாப்பிட முடியும்? ஏற்கனவே அத்தியாவசிய பொருட்கள்ல இருந்து வெங்காயம், உருளைக்கிழங்கு, எண்ணெய் வகைகளை எடுத்தாச்சு. இது மூணும் மிக அத்தியாவசியமான பொருள்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். எவ்வளவு காசு கொடுத்து இதை வாங்குவோம்? அதனால தயவு செய்து சொல்றேன், விவசாய மசோதாவை படிங்க. படிக்க முடியலையா அந்த அங்க இருக்கிற குளிர்ல போராடிட்டு இருக்கிற ஃபார்மர்ஸை கொச்சப்படுத்தாதீங்க தயவு செய்து.